குரங்கு அறிஞர். ஒரு அறிஞர் ஆராய்ச்சி நூல் ஒன்று எழுதுவதற்காக அமைதியான இடத்தை தேடிக்கொண்டிருந்தார். அவர் அறியாமல் அரக்கர்கள் இருந்த பள்ளத்தாக்கை தன் இடமாக தேர்ந்தெடுத்தார். கோபமடைந்த ஒரு அரக்கன் அவரை பார்த்து கேட்டான், யார் நீ? இந்த அமைதியான பள்ளத்தாக்கை கெடுக்க வந்தாயா என்றான். தயவு செய்து என்னை மன்னித்துவிடு. நான் ஒரு அறிஞன். அமைதியான இடத்தை தேடிக்கொண்டிருந்தேன். அதனால் இங்கு வந்தேன் என்றார். இதற்கு ஒரு விலை நீ கொடுக்க வேண்டும். நான் உன்னை குரங்காக மாற்றிவிடுவேன். அதுதான் உனக்கு தண்டனை என்று அந்த அரக்கன் கூறினான். அடுத்த கணம் அந்த அறிஞர் குரங்காக மாறிவிட்டார். அவர் விம்மி விம்மி அழுதார். ஒரு மரத்திலிருந்து மற்றொரு மரத்திற்கு தாவிக் கொண்டிருந்தார். குரங்குகளைப் போல் பழங்களைத் தின்று வந்தார். அவர் நகரத்தை அடைந்தார். அங்கு ஒரு கப்பல் பாக்தாத் பட்டணத்திற்கு புறப்பட இருந்தது. அவர் அதில் தாவி ஏறினார். அதிலிருந்த பயணிகள் கூச்சலிட ஆரம்பித்தனர். குரங்கை வெளியே அனுப்புங்கள், கொன்றுவிடுங்கள் என்று கத்தினார். கப்பலின் தலைவன் அந்த விலங்கிற்காக வருத்தப்பட்டு சொன்னார், வேண்டாம், அதுவும் நம்முடன் வரட்டும். யாருக்கும் அது தொந்தரவு தராதவாறு நான் பார்த்துக் கொள்கிறேன் என்றார். அந்த குரங்கு கப்பல் தலைவனுக்கு நன்றியுடையவனாயிருந்தது. பாக்தாத்தில் ஒரு செய்தி பரவியிருந்தது. அரசருக்கு ஆலோசனை கூறுபவர் இறந்துவிட்டதாகவும் அரசர் அந்த இடத்திற்கு தகுந்த ஆளை தேர்ந்தெடுக்க விரும்புவதாகவும் அறிவித்திருந்தார். இப்பதவியை விரும்புவோர் ஏதேனும் ஒரு செய்தியை தகுந்த முறையில் எழுதி அனுப்பலாம். அவற்றுள் எது மிகவும் நன்றாக உள்ளதோ அதை எழுதியவர் ஆலோசகராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்றும் அறிவிக்கப்பட்டது. அந்த குரங்கு அறிஞரும் செய்தியை எழுதினார். அரசருடைய சேவகர்களும் மற்றவர்களும் நகைத்தனர். இங்கே வேடிக்கையை பார், இந்த குரங்கு அரசருக்கு ஆலோசகராகப் போகிறதாம் என்று கேலி செய்தனர். ஆனால் எல்லா செய்திகளும் அரசரிடம் எடுத்துச் செல்லப்பட்டன. அரசர் எல்லாவற்றையும் படித்தார். அந்த குரங்கின் செய்தி மிகவும் நன்றாக இருந்தது. அந்த குரங்கை நேர்முகத் தேர்விற்காக அரசர் வர சொன்னார். அக்குரங்கு நல்ல கம்பீரமாக உடையணிந்து குதிரை மேல் ஏறி பாக்தாத் தெருக்களில் ஊர்வலமாக வந்து அரசரை சந்தித்தது. அரசவையில் அதனிடம் நிறைய கேள்விகள் கேட்கப்பட்டன. அது எல்லா கேள்விகளுக்கும் அறிவுபூர்வமான சரியான விடைகளை கூறியது. அரசருக்கு அதை மிகவும் பிடித்துவிட்டது. ஆனால் மந்திரிகள் தடுத்தனர். எப்போதும் அதனால் பேச முடியாது. எப்படி ஒரு குரங்கு தலைமை ஆலோசகராக முடியும் என்றனர். அரசர் தீர்மானமாக இருந்ததால் அவர் குரங்கையே தலைமை ஆலோசகராக நியமித்தார். அவருடைய புதல்வி இளவரசி இந்த குரங்கு உண்மையில் குரங்கு அன்று, ஏதோ அரக்கர்களின் மாயத்தால் இவ்வாறு மாற்றப்பட்டுள்ளது என்பதை அறிந்தாள். அரக்கர்கள் அவர்களின் மந்திர வித்தைகள் போன்றவற்றை அவள் படித்துள்ளாள். அந்த மந்திரத்தால் குரங்கு தன்மை மாறும்படி செய்தாள். அறிஞர் தன் பழைய நிலையை அடைந்தார். அவர் இளவரசிக்கு நன்றி கூறினார். பல ஆண்டுகள் அங்கு தங்கி நன்றியறிதலோடு அரசருக்கு தகுந்த ஆலோசனைகளை வழங்கினார். நீதி. அறிவு உடையோர் எவ்வுருவில் இருந்தாலும் மதிக்க.